கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் அதிகமாக தியானித்து வருகிறோம். என்று கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்போம். கர்த்தர் என் பெலனும் என் கீதமும் ஆனவர், அவர் என் இரட்சிப்பும் ஆனவர், அவரே என் தேவன், அவருக்கு வாசஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன், அவரை உயர்த்துவேன். ஹல்லேலூயா. ரட்சிப்பான தேவன் நமக்கு கூட இருந்து நமக்கு பெலனை கொடுக்கிறார். அவர் நம்மை ரட்சித்து காத்து உள்ள தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆக நீங்கள் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லை. அவரே என் தேவனாக இருக்கிறார். வாழ்க்கையில நம்முடைய தேவன் நம்ம கூட இருக்கும் பொழுது நமக்கு ஒரு குறை இல்லைங்க. அவருக்கு வாசத்தலத்தை ஆயத்தம் பண்ணுவேன், அவரே என் தகப்பனுடைய தேவன். நம்முடைய தகப்பனாகிய தேவன் நம்மளை எப்படி வழி நடத்தினாரோ நம் தகப்பனை, அதே போல நம்முடைய தகப்பன் அவருடைய வார்த்தை சொல்லி, கிறிஸ்துவுடைய வரலாறை நமக்கும் அவர் சொல்லி, கிறிஸ்து நமக்குள்ளே எப்படி இருக்கிறார், நமக்கு எப்படி தலையாக இருக்கிறார் என்று அவர் ஒவ்வொரு நாளும் நமக்கு தகப்பன் நமக்கு மூலமாக கற்று எப்படி கொடுக்கிறார்களோ, தாய் தம் பிள்ளைக்கு எப்படி கற்றுக் கொடுக்குறாங்களோ, வேத பாதகத்தை எடுத்து நம்ம சபையில் போய் பார்த்து அதெல்லாம் எப்படி கற்றுக் கொடுக்குறாங்களோ, அதையெல்லாம் பாருங்க. என் தகப்பனுடைய தேவனாக இருக்கிறார். அவர் எப்படி நமக்கு தகப்பனுக்கு தேவனாக இருந்தால் அதே போல் நம்முடைய தேவன் நமக்கு கூட இருக்கிறார். அவருடைய வாழ்க்கையிலே எப்படி அவருடைய வாழ்க்கையிலே உயர்த்தினார், அதே போல நம்முடைய வாழ்க்கையும் அவர் உயர்த்துகிறவர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆகையால் நாம் அவரை உயர்த்துவோம். நம்முடைய நாவில் நம்முடைய நாவிலிருந்து எப்பொழுதும் அவருடைய துதியை நாம் சொல்லிக்கொண்டே இருப்போம். அவருக்கு எப்பொழுதும் நம்ம நன்றி உணர்வோடு இருக்க வேண்டும் கர்த்தருக்கு. அதுதான் அவரை உயர்த்துகிற ஒரு முக்கியமான காரியம். ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலும், சின்ன ஒரு காரியங்கள் யாராட்டு நன்மை செய்தாலும் அவர்களுக்கு நன்றி சொல்ல பழக்கம் அது எப்படி வருகிறதுனா கிறிஸ்து மூலமாகத்தான் அது வருகிறது. நம்மை துன்பப்படுத்துபவர்களுக்கும் அவர் இயேசு கிறிஸ்து சொல்கிறார், அவர்களையும் நீங்கள் நேசித்து அவர்களுக்காக ஜெபிங்கள் என்று. அந்த மாதிரி ஒரு வார்த்தை தேவனுக்குள் அந்த வார்த்தை நமக்கு கொண்டு வந்தது மூலமாக நம்மை அவரை உயர்த்த வேண்டும். இப்படிப்பட்ட வார்த்தைகள் நமக்கு கிடைத்திருக்கிறதுக்காக கர்த்தர் உன்னை தினமும் தேடி வருகிறார் என்ற தலைப்பில் நாம் அதிகமாக தியானிக்க வருகிற காரணம் என்னவென்றால், கிறிஸ்து நம்மளை எவ்வளவு அழகமாக நேசிக்கிறார், அவர் நம்ம கூட எப்படி இருக்கிறார், நமக்கு அவர் பெலனாக இருக்கிறார், ரட்சிப்பாக இருக்கிறார். இந்த மாதிரி காரியங்களை செய்யும்போது நாம் அவரை உயர்த்துகிற துதியோடு அவருக்கு அதிகாலையில் எந்திக்கும் போது நன்றியோடு எந்திக்கிற அந்த பாக்கியத்தை நமக்கு ஒவ்வொரு நாளும் தந்திருக்கிறார். அதை நீங்கள் மறந்துடக்கூடாது. ஒவ்வொரு நாளும் அவர் உங்களை ரட்சிப்பார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்திருக்கிறார்.